தனித்தனியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியையும் கூட்டணி கட்சி முஸ்லீம் லீக், SDPI, மனிதநேய மக்கள் கட்சி, அனைத்து கட்சியின் சார்பில் வருகை தந்திருக்கக்கூடியவர்கள், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி.
பொள்ளாச்சியில் நடக்கும் பாலியல் வழக்கில் வந்து மதசார்பற்ற முற்போக்கு அணிகளின் சார்பில் தான் இந்த பொள்ளாச்சி ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் உண்மையான குற்றவாளிகள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களை கைது செய்ய கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரை இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மத சார்பற்ற முற்போக்கு கட்சிகளின் கூட்டணியில் தலைமையில் தான் இப்போ இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக பொள்ளாச்சியில் ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதில் எங்களோட கோரிக்கை என்னன்னா, இப்போ இந்த அருளானந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிமுக பிரமுகர், அவர் வந்து மாணவரணி செயலாளர், அவரை வந்து இந்த பாலியல் வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க. அவர் எஸ்பி கூட இருக்கிற, எஸ்பி வேலுமணி கூட இருக்கிற புகைப்படங்கள் இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் ஆல்ரெடி சோசியல் மீடியாவில் வெளியாயிட்டு இருந்ததா இருந்தது. அப்போ எஸ்பி வேலுமணிக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு? அப்போ உண்மையான குற்றவாளிகள் ஆட்சியோட அதிகாரத்துல தான் இருக்காங்களா அப்படிங்கிறதா எங்களோட கேள்வி. இதை வந்து சிபிஐ விசாரணை பண்ணி கண்டிப்பா உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். நாங்க ஓட்டு போட்டு ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள் இப்படி மக்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமையை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு மிக வருத்தமா இருக்கு. அதிமுக ஆட்சி மிக மிக கேவலமான ஒரு ஆட்சியா இந்த ஆட்சியில் இருக்கு. புரட்சி கலைஞர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தப்போ ஆட்சி மிக நல்லா இருந்தது. அதுக்கு அடுத்தது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அவர்களும் அப்படித்தான் நல்லா ஆட்சி பண்ணாங்க. அதனாலதான் நம்ம மறுபடியும் ஓட்டு போட்டு அவங்களே ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். ஆனா வந்து இப்ப இருக்கிற அதிமுக ஆட்சி வந்து மிக மிக மோசமான ஒரு ஆட்சி. அதிமுகவை நிராகரிக்கிறோம், நிராகரிக்கிறோம். இனி நாங்க ஓட்டு போட்டு அதிமுகவை மறுபடியும் வந்து ஆட்சி பொறுப்புல உட்கார வச்சோம்னா இதை விட ஒரு அவமானமான விஷயம் வேற எதுவுமே இல்லை. ஏன்னா அதிமுக ஆட்சியில பெண்களுக்கு வந்து பாதுகாப்புங்கிறது ஒரு கொஞ்சம் கூட கிடையாது. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். 100-150க்கு மேற்பட்ட பெண்கள் பொள்ளாச்சியில வந்து பாலியல் கொடுமைக்கு ஆளா இருக்காங்க. அதோட விசாரணை பாத்தீங்கன்னா அம்மா 2016ல வந்து அம்மையார் வந்து சமாதி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் இவங்க பண்ற அட்டுழியமும் அட்டகாசமும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. 2019ல தான் இந்த பாலியல் வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்து உடனே ஒரு 4 குற்றவாளிகளை கைது பண்ணாங்க. திருப்பியும் 2 வருஷம் சிபிஐ விசாரிச்சு இப்போ உண்மையான குற்றவாளிகள் ஒவ்வொருத்தரா வெளியே வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஆட்சியோட அதிகாரத்துல இருக்கிறதுங்கிறதா மிகப்பெரிய அவமானமான ஒரு விஷயம். சாதாரண ஒரு நபர் தப்பு பண்றப்பவே தண்டனைகள் கடுமையாக்கணும்னு சொல்லி தான் நம்மளோட கோரிக்கை இருக்கு. அப்ப ஆட்சியோட அதிகாரத்துல இருக்கிற ஒரு அதிகாரி தப்பு பண்றப்ப அவருக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். என்கவுண்டரே பண்ணினாலும் தப்பு இல்லைங்கிறதா மக்களோட கருத்து. இன்னொன்னு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்கெல்லாம் ஏன் ஆட்சி பொறுப்புக்கு வராங்க? ஒரு தலைவனா இருக்கிறதுக்கு, மக்களுக்கு தலைவனா இருக்கிற ஒருத்தனுக்கு நல்ல தகுதி வேணும். ஆனா அந்த தகுதியே இல்லாம இவங்க ஆட்சியில வந்திருக்காங்க. இந்த ஆட்சி இனி மறுபடியும் வரக்கூடாது. மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையும் நல்ல ஒரு பாதுகாப்பும் அமைய வேண்டுங்கிறதான் என்னோட கருத்து.